நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு juice recipe தான் பார்க்க போகிறோம். Hi friends, welcome to 90's Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. சிவப்பு செம்பருத்தி ஜூஸ் தான் நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்காக நாம் ஃப்ரெஷ்ஷாக செம்பருத்தி எல்லாம் பறிச்சுட்டு வந்துடலாம். இதய ஆரோக்கியத்திற்கும் பெண்களின் மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் முடி வளர்ச்சிக்கும் இன்னும் பல நன்மைகள் இதனால் கிடைக்குது. அடுத்ததாக நாம் இந்த ஜூஸ்க்கு தேவையான சப்ஜா விதைகள் பறிச்சுக்கலாம். அதாவது இது திருநீற்று பச்சிலைங்கிற செடியில் உள்ள விதைகள். இந்த திருநீற்று பச்சிலையோட பூக்கள் இந்த மாதிரி ஒரு கதிர் மாதிரி அந்த செடியோட நுனியில் இருக்கும். அது பச்சையாக இருக்கும்போது அதை பறிக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதை பறித்து அதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் உதுத்துனோன்னா நமக்கு அதில் உள்ள விதைகள் எல்லாம் தனியாக வந்துடும். இந்த விதைகள் தான் நாம் கடைகள்லாம் ஜூஸ் குடிக்கும்போது ஒரு சப்ஜா விதைகள்னு போட்டு தருவாங்கள்ல, அந்த விதைகள். இது உடல் சூட்டை குறைச்சி உடலை நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கிறதுக்கும் வயிற்று புண்களை சரி செய்கிறதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் பயன்படுது. இதிலிருந்து நாம் இந்த விதைகளை மட்டும் தனியாக சுத்தம் செஞ்சு பிரித்து எடுத்துக்கலாம். இந்த விதைகளை நல்லா தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ ஒரு 15 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறமா இது ஒரு ஜெல்லி மாதிரி ஆகியிருக்கும். இப்போ நாம் செம்பருத்தி ஜூஸ் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். பூவில் உள்ள இதழ்களை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் நாம் பறிச்சுட்டு வந்த செம்பருத்தி பூவை கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு 3 செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 5 செம்பருத்தி பூ நேற்று பறித்த செம்பருத்தியை சேர்த்துருக்கேன். நாம் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக உள்ளதும் சேர்த்துக்கலாம், இல்லை காய வச்சு வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நாம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நாம் அதை ஓப்பன் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதும் ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதோட கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வடிகட்டினதுக்கப்புறமா நாம் எலுமிச்சம்பழம் பிழியும் போது தான் அதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதோட விதைகளெல்லாம் நீக்கிட்டு அதை பிழிஞ்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் பிழிய ஆரம்பிக்கும் போதே நமக்கு ஜூஸ் நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போது நல்லா நமக்கு இந்த மாதிரி ரெட் கலரில் கிடச்சிரும். இதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நாம் ஊற வச்சு வச்சுருக்கிற சப்ஜா சீட்ஸை ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் ரொம்பவே ஆரோக்கியமானதாகவும் சுவையானதாகவும் இருக்கும்.
தேவையான அளவு இனிப்புக்காக நான் 2 ஸ்பூன் அளவு நன்னாரி சர்பத் சேர்த்துருக்கேன். நன்னாரி சர்பத் உங்களுக்கு பிடிக்காதுன்னா அதுக்கு பதிலாக தேன் இல்லை நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர் என்னன்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஐஸ் தேவைன்னா நம்ம ஐஸ் போட்டு குடிச்சிக்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான செம்பருத்தி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.